அப்படிங்கிறது தான் முக்கியமான கருத்து. அடுத்து இந்திய விமானங்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதா? ரஃபேல் விமானங்களை சுட்டு கொண்டுட்டாங்கன்னு ஒரு பொருளை கிளப்பிட்டாங்க. வீடியோ நிறையா சோஷியல் மீடியாவில், சமூக வலைதளங்களில் நம்ம விமானம் சுட்டுப்பட்டு, நம்முடைய ரஃபேல் விமானம் சுடப்பட்டு கிடக்கிற வீடியோ நிறையா வந்தது. அப்போ பாகிஸ்தானை சேர்ந்த வெளியுறவுத்துறை அதிகாரி அவர் சொல்கிறார், என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவின் ரஃபேல் விமானத்தை சுட்டு ஐந்து விமானத்தை சுட்டு தள்ளிவிட்டோம். அப்போ அந்த செய்தியாளர் கேட்குறாங்க, பிபிசி, சரி சுட்டு தள்ளிட்டீங்கிறீங்க, ஆதாரம் கொடுங்க. ஏன்னா எப்போதுமே மிலிட்டரி சுட்டி தள்ளிட்டாங்கன்னா வீடியோ எடுப்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க, ஆதாரம் அதைத்தான் கொடுப்பாங்க. இவர் வெறுமனே வாயில சொ ஆதாரத்தை கொடுங்கன்னா அந்த மந்திரி என்ன சொல்கிறாரு, ஆதாரம் எதுக்கு, அதுதான் சோஷியல் மீடியாவில் வருது, சமூக வலைதளங்களில் வருது அப்படின்னு சொல்கிறார். சமூக வலைதளங்களில் வரக்கூடிய ஃபோட்டோவை வச்சு நம்ம விமானத்தை சுட்டு கொண்டுட்டாங்கன்னா யாரும் நம்புவா? அதுக்கு பதிலாக அப்புறம் இந்தியா இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பஞ்சாபில் நம்ம போர் விமானம் மிக் டூ ஒன்று, அந்த போர் விமானம் வந்து விபத்துக்குள்ளாச்சு, விபத்துக்குள்ளாகி கீழே விழுந்து நொறுங்கியது. அந்த ஃபோட்டோவையும் வீடியோவையும் எடுத்து வைத்து கொண்டு பாகிஸ்தான் சோஷியல் மீடியாவில் சமூக வலைதளங்களில் போட்டு ஊரை ஏமாத்துறாங்க அப்படின்னு இப்போ பதில் கொடுத்துருக்காங்க. இதுக்கிடையில் இந்து பத்திரிகை நம்மவங்க போய் ராவல்பிண்டி அடிச்சுட்டாங்க, பயங்க இது தீவிரவாதிகள்லாம் அடித்து நொறுக்கியிருக்காங்க. அவங்க இதில் பத்து பேர் அந்த இவனுடைய தீவிரவாதியுடன் குடும்பமே இறந்துருக்காங்க. இது எதையுமே ஹிந்து பத்திரிகை போடல. அவன் என்ன போடுறான்னு தெரியுமா? இந்திய விமானங்கள் சுட்டு தள்ளப்பட்டன அப்படின்னு தலைப்பு செய்து போடுறான். மூன்று விமானங்கள் சுட்டு தள்ளப்பட்டனன்னு ஹிந்து பேப்பரில் போடுறான். என்னத்தை சொல்கிறது? இங்கே இருக்கிற ரெண்டு மூன்றாம் தர அரசியல்வாதிகள் ரெண்டு மூணு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறபடி ஆங்கில முறை சொல்லியான ஹிந்து இந்தியாவுக்கு எதிரான செய்தியை போட்டுக்கிட்டு இருக்கான் இந்த நாட்டில், வாழ்வது இந்த நாட்டில். அதனால் மோடிக்கு நான் சொல்கிறேன், சிட்டிசன்ஷிப் ஆக்டுன்னு இருக்குது, இந்திய பிரஜை சட்டம், அதில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும் மோடி. அவசர சட்டமாக ஜனாதிபதிட்ட அவசர சட்டமாக போட்டுடலாம், அப்புறம் பார்லிமெண்ட்டில் அது பண்ணலாம். இந்த போர்க்காலத்தில் தாய் நாட்டுக்கு எதிராக யார் யார் பேசுகிறார்களோ அவர்கள் குடியுரிமையை ரத்து செய்யும் அதிகாரம் அரசாங்கத்துக்கு இருக்கிறது அப்படின்னு ஒரே ஒரு ப்ரொவிஷனை நீங்கள் அவசர சட்டம் கொண்டாந்து கொண்டு வரணுங்கிறது மோடிக்கு நாங்கள் விடுக்கும் கோரிக்கை. வச்சுட்டிங்கன்னா இந்த ஹிந்து என்றாம், திருமாவளவன், வைகோ, டிஆர் பாலு, இன்னும் சில பேர் கத்திக்கிட்டு இருக்கான் அந்த லோக்கல் லோக்கலில் இருக்கிறவன் எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் எடுத்து இம்மிடியட்டாக அவனை பூரா வந்து இந்திய பிரஜை இதை வந்து ரத்து செஞ்சுட்டு எல்லாத்தையும் அடித்து வெளியில் வெளிநாட்டுக்கு போகணும்னு அனுப்பி, நீ எங்கே எங்கே வேணாலும் போய், இலங்கையில் போய் விடுங்க, இல்லை அண்டை நாடுகள் நேபாளில் போய் விடுங்க, ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்து பிழைச்சிக்கணும். போர் நேரத்தில் தாய் நாட்டை பழிப்பவன் மனிதனே இல்லை. இந்து பத்திரிக்கை பாருங்கள், நம்ம விமானத்தை சுடவே இல்லை, ஆனால் இந்திய விமானங்கள் மூன்று விமானங்கள் சுட்டு தள்ளப்பட்டனைங்க எவ்வளவு கேவலமாக எழுதிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது அடுத்த செய்தி. அடுத்தது, நம்ம ஏவுகணையை வச்சு இவ்வளவு தாக்கிக்கிட்டு இருக்கோம், ஆனால் ஏன் பாகிஸ்தான் திருப்பி தாக்கலை? ஏன் ஏன்னா அவங்ககிட்ட எல்லா ஏவுகணைகளும் இருக்க, நிறைய ஏவுகணைகள் வாங்கி வச்சுருக்காங்க. அதனால் அதை வச்சு நம்ம மேலே குண்டு போடலாமே, இன்னும் ஒரு குண்டு கூட நம்ம பக்கம் விழுகலையே பெருசாக. ஏதோ இந்த விமானத்தை சுட்டேன்னு பெருமைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் சுடலை, ஏன் உபயோகிக்கவில்லை, அது யாருக்கும் தெரியாது. என்னென்னா வான் அமைப்புன்னு இருக்குது. நம்ம நம்ம எல்லையில் வான், நம்ம எல்லைக்குள் எந்த விமானம் உள்ளே நுழைந்தாலும் நம்மிடம் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் அதை அடித்து தூளாக்கி விடும். விமானமாக இருந்தாலும் சரி, ராக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஏவுகணைகளாக இருந்தாலும் சரி, இதை வந்து அடித்து தூளாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இதை வந்துக்கிட்டு வசதியை இந்தியா வச்சுருக்காங்க. மிக மிக ரகசியமாக வச்சுருக்காங்க. இது யார்கிட்டருந்து இந்தியா வாங்கினதுன்னா இஸ்ரேல்கிட்டருந்து வாங்கினது. இஸ்ரேல் சமீபத்தில் போர் நடந்தது, ஈரான் வந்தான், ஹமாஸ் வந்தாங்க. இது ஹமாஸ் வந்து ராக்கெட்டை ஏவுனாங்க, ஈரான் ஏவுகணையை ஏவுனாங்க. அத்தனை ஏவுகணைகளும், ஹமாஸ் ஏவிய அத்தனை ராக்கெட்டுகளும், ஈரான் ஏவிய அத்தனை ஏவுகணைகளும் இஸ்ரேல் எல்லையை தாண்டும் போதே அடித்து தூளாக்கப்பட்டன. மிகப்பெரிய இது இது அயன் டோம்னு பேர் இஸ்ரேலில். மிகப்பெரிய ஒரு டெக்னிக் அது. இஸ்ரேல் வந்து இதை வந்து இஸ்ரேலுக்கும் நமக்கும் நல்லுறவு இருப்பதனால் இதை வந்து முன்னெச்சரிக்கையாக ஏற்கனவே இந்தியா இந்த இதை வாங்கி வச்சுருந்தாங்க. அதனால் பாகிஸ்தான் ஏவுகணை வீசுகிறான், அடித்து தூளாக்கப்படுகிறது. அப்போ பாகிஸ்தான் அணுகுண்டு இருக்குது, அணுகுண்டு இருக்குது, அவன் போட்டுருவான், நம்மளும் காலின்னு சில அதிக பிரசங்கிங்க பேசிக்கிட்டு இருக்கான்ல. அந்த அணுகுண்டு பூரா ஏவுகணைகள் மூலம்தான் வரணும். அணுகுண்டை ஏந்தி வரும் எந்த ஏவுகணையாக இருந்தாலும் சரி, எல்லையிலேயே அடித்து நொறுக்கப்படும். அதுதான் அயன் டோம். ஆஸ்திரேலியா இது இஸ்ரேலுடைய டெக்னாலஜி. இஸ்ரேலுடைய நல்லுறவில் இருந்ததுனால் அந்த டெக்னாலஜியும் இந்தியா வாங்கி வைத்திருக்கிறார்கள். அதில் இந்த போர் அது இந்த போரில் வெற்றி பெற்றிருக்கிறது. எப்போவுமே நம்ம நாட்டு இராணுவத்தில் என்ன இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது, பரம ரகசியம். ஏன்னா எதிரி எதிரிக்கு தெரிஞ்சால் அதுக்கு எதிராக வா ஆயுதங்களை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இராணுவ ரகசியத்தை வெளியில் சொல்ல மாட்டாங்க. இந்த அயன் டோம்ங்கிற இஸ்ரேல் டெக்னாலஜி வச்சுருந்ததுனால தான் அத்தனை ஏவுகணைகளும் தூள் தூளாக்கப்படுகிறது, உள்ளேயே வர முடியலை. நம்ம எத்தனை ஏவுகணைகளை அடித்தாலும் அவர்களால் திரும்ப அடிக்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் செய்தி. அதனால் பாகிஸ்தான் எரிந்து கொண்டிருக்கிறது, தலைநகரமே எரிந்து கொண்டிருக்கிறது. வெளியில் நியூஸ் வரல. அதனால தான் பாகிஸ்தான் எம்பி அவங்க பார்லிமெண்ட்டில் அழுகிறார், நாங்கள் தவறு செய்து விட்டோம், அல்லாஹ் எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு பார்லிமெண்ட்டில் அழுகிறார். அந்த வீடியோவை பாருங்க.
इस मुल्क की हिफाजत फरमाना जो तूने हमें अता किया है, और ये नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की दुआओं का है। आपने कायदे आज़म को इंग्लैंड में मुलाकात की, ख्वाब में आए और उनको कहा कि जाओ वापस और जाके पाकिस्तान का मामला हल करो। आप खान ऑफ कलात को ख्वाब में आके ये हुक्म दिया कि तुमने पाकिस्तान की चलना है, ये मुल्क बन के रहेगा और तुमने पाक तो ये ऐसा बड़ा मुआजिज़ा है कि अल्लाह पाक ने ये हमें अता किया है और अल्लाह पाक इस मुल्क की हिफाजत फरमाएंगे। दुनिया में जहां भी देखें शायद हमारी कमी है, हम मजबूर।
அப்போ எந்த அளவுக்கு நம்முடைய இந்திய தாக்குதல் அவர்களுக்கு மரண அடியை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுக்கு பாகிஸ்தான் எம்பி அழக்கூடிய இந்த வீடியோ வந்து ஒரு சாட்சி. அதுக்கடுத்தது இஸ்லாமியர்கள் எல்லாரையுமே நம்ம எதிர்த்து பேசுவோம்ல. சில இஸ்லாமியர்கள் இந்த வீடியோவை பாருங்கள், இந்திய கொடியை ஏற்றுக்கொண்டு சல்யூட் அடித்து நம்ம இதில் வலம் வர்றாங்க தெருக்களில். அதனால் நாட்டுப்பற்றுள்ள இஸ்லாமியர்கள் நிறைய இருக்காங்க. அமர் அப்துல்லா பார்த்தீங்கல்ல, ஃபரூக் அப்துல்லா பார்த்தீங்கல்ல, நாட்டுப்பற்றுள்ள இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு என்ன வழி? பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணால் அவங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அதனால தான் ஒவைசியெல்லாம் பாகிஸ்தானுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இஸ்லாமியர்களும் தேசப்பற்றுடன் நம் நாட்டுக்கு பின்னால் நம் நாட்டை தொடர்ந்து வர ஆரம்பித்து விட்டார்கள், யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள்.